லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்த ரெட்மி அப்புறம் OnePlus ஃபோனை பிரித்து அதில் என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம அந்த ரெண்டு ஃபோனுடைய பேர் பார்ட்ஸுமே வாங்குறதுக்காக தான் ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம். ரிச்சி ஸ்ட்ரீட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியனுக்கு ஒரு ரேட்டு, அதுக்கப்புறம் நார்மல் கஸ்டமருக்கு ஒரு ரேட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வரும்போதே உங்களுடைய மொபைல் ஃபோனை பிரித்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்னீஷியனுக்கு கொடுக்குற ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம OnePlus ஃபோனோடைய டிஸ்பிளே தான் செக் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபோனுக்கும் நம்ம டிஸ்பிளே மாற்றதுக்காக கொண்டு வந்திருந்தோம். அந்த ஃபோனோடைய டிஸ்பிளேவும் நம்ம இப்போ செக் பண்ணிட்டோம். ஸோ ரெட்மி ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பார்ட்ஸ் கிடைக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட பட்ஜெட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து தான் வந்து இதுக்கான பேர் பார்ட்ஸ் வாங்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டு மொபைலோட டிஸ்பிளே மட்டும் வாங்கிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த OnePlus ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட் லாக் இருந்தது, அதையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு இந்த டிஸ்பிளேவை போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம OnePlus ஃபோனில் இருக்க இந்த டேமேஜ் ஆன பழைய டிஸ்பிளேவையும் பேக் டோரையும் கட்டி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதுதான் நம்ம புதுசாக வாங்கினா அந்த OnePlus ஃபோனுடைய பேக் டோரு. இது குவாலிட்டியும் கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்லா இருக்குது. இது ரேட்டுமே வந்து கொஞ்சம் கூட தான். டிஸ்பிளேவிலே பார்த்தீங்கன்னா 2-3 குவாலிட்டி இருக்குது. நார்மல் குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகிற மாதிரியான நல்ல குவாலிட்டி தான் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இந்த டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லாக் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டிஸ்பிளேல இந்த ஆப்ஷன் இருக்காது. உங்களுடைய ஃபோன்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்பிளே மாத்திர மாதிரி இருந்தால் உங்கள் டிஸ்பிளேல வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபோனில் இந்த டிஸ்பிளே ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த டிஸ்பிளேல எல்லா ஆப்ஷனுமே கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். நிறைய மொபைலோடைய டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மதர் போர்டில் கனெக்ட் ஆகிற மாதிரி தான் ஸ்ட்ரிப் இருக்கும். பட் இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சின்னதாக இருக்குது. ஸோ இது வந்து மாட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக மாட்டணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து டேமேஜ் ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வந்து ஒர்க் ஆகாமல் போயிடும். இப்போ நம்ம மொபைலில் டிஸ்பிளே மாட்டியாச்சு. டிஸ்பிளே ஒழுங்காக ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபோன் ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஃபுல்லாகவே ஒயிட்டாக வருது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒழுங்காக ஸ்ட்ரிப்பை மாட்டாதது தான். ஸோ இப்போ நம்ம ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு ஸ்ட்ரிப்பை கழட்டி நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி ஆன் பண்ணி பார்க்கலாம்.
டிஸ்பிளேவோட ஸ்ட்ரிப்பை கட்டி நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் இப்போ மாட்டிட்டு ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே நார்மலாகவே ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம டிஸ்பிளேல டச் எல்லா இடத்துலையுமே கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ரிச்சி ஸ்ட்ரீட்டை பொறுத்தவரையிலுமே பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நோ வாரண்டி நோ கேரண்டி அப்படிங்கிற போர்டு இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணா அந்த கடையில் செக் பண்ணிக்கலாம். ஸோ வாங்கிட்டு வந்து மறுபடியும் வந்து ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி மறுபடியும் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க மாற்றி தர மாட்டாங்க. ஸோ ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் மட்டுமே வந்து சிலர் வந்து மாற்றி தருவாங்க. ஸோ அதிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் டிஸ்பிளேல வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் அவங்க மாற்றிக்குவாங்க. நீங்கள் டிஸ்பிளே ஒட்டி 2 நாள் 3 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. நீங்கள் வாங்கும்போது எப்படி அந்த பொருள் இருந்ததோ அதே மாதிரி கொண்டு போய் திருப்பி கொடுத்தா மட்டும்தான் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்குவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற மாட்டாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்பிளே வாங்குற மாதிரி இருந்தால் அங்கேயே நின்று எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வாங்க. இப்போ நம்ம செக் பண்ண வரலுமே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி டிஸ்பிளே தனியாக கழட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த டிஸ்பிளே ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரேமில் இருக்க பழைய டிஸ்பிளே பேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டி எடுத்துடலாம். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம சரியாக எடுக்காமல் அப்படியே புது டிஸ்பிளே வந்து ஒட்டினோம்னா உங்களுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்கும். கொஞ்ச நாளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டின டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுறதுக்கு முன்னாடி சைடில் இருக்க அந்த காஞ்சி போன கம் எல்லாத்தையுமே வந்து நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பழைய ஃப்ரேமில் இருக்க டிஸ்பிளே பேஸ்ட் எல்லாத்தையுமே நல்லா சுரண்டி எடுத்தாச்சு. ரொம்ப நாளாகவே பழைய இரும்பு கடையில் கடந்ததுனால இந்த ஃப்ரண்ட் கேமரா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம நல்லா கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம மதர் போர்டோட பேக் டோரை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதர் போர்டை ஓப்பன் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ போட்டு அதை டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஃப்ரேமில் டிஸ்பிளே பேஸ்ட் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணணும். ஸோ ஒரு வேளை வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார்லையோ இல்லை கேமராவிலையோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் பட்டுச்சுன்னா வந்து நம்ம டிஸ்பிளே ஓட்டினதுக்கப்புறம் அது ஒர்க் ஆகாமல் போகலாம். மறுபடியும் நம்ம அதை பிரித்து தொடச்சிட்டு டிஸ்பிளே ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக ஓட்டிக்கோங்க. ஸோ ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளே ஒட்ட ஆரம்பிச்சிடலாம். டிஸ்பிளே ஒட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக அமுக்கிடக்கூடாது. ஒருவேளை அந்த மாதிரி அமுக்குனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பேஸ்ட் வந்து டிஸ்பிளே உள்ளே இறங்கி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் டாட் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்காந்துருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து ஈவனாக எல்லா இடத்துலையுமே சரியாக உட்காந்துருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ரப்பர் பேண்டை போட்டு அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த பேக் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் லைட் கிளாஸ் வந்து இல்லை, அந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து எம்டியாகவே இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய டோரில் இருக்க அந்த ஃப்ளாஷ் லைட் கிளாஸை மட்டும் எடுத்து இதில் நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம வந்து செட்டாகவே மாற்றலாம். பட் இது கேமரா கிளாஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாஷ் லைட் கிளாஸை மட்டும் தனியாக கட்டி அதில் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயத்தையுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைனூட்டாக மேட்ச் பண்ணணும். இதை நம்ம சரியாக கவனிக்காம ஒட்டினா ஒட்டின டோரை வந்து பிரித்து நம்ம மறுபடியும் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுறதுக்கு முன்னாடி கரெக்டாக வாட்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒட்டுங்க. இப்போ நம்ம டிஸ்பிளே ஒட்டி ரொம்ப நேரம் ஆச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ரப்பர் பேண்ட் எல்லாத்தையுமே பிரிச்சுட்டு பின்னாடி இருக்க அந்த ஸ்பீக்கரோடைய லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேக் டோரை போட்டுடலாம்.
இப்போ நம்ம பேக் டோர் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பேஸ்ட் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கொஞ்ச நேரம் கழிச்சு அதை நம்ம கையால் சுரண்டி எடுத்தால் வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐபி வச்சு தொடச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்த இந்த OnePlus phone வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் சிம்மும் போட்டு பார்த்தா நல்லாவே ஒர்க் ஆகுது. இந்த மாதிரியான Restoration வீடியோவை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.